விவசாய நண்பர்களுக்கு உற்சாகமான வணக்கம். இப்போ நம்ம சவுக்கு விவசாயத்தில் இருக்கோம். இந்த சவுக்கு விவசாயம் வந்து தேக்கந்தோப்பில் சவுக்கு விவசாயம். அதாவது தேக்க மரம் அவருங்க தேக்கந்தோப்பு இருக்குது. இப்போ இதில் இடைவெளியில் வந்து சவுக்கை போட்டிருக்காங்க. இந்த சவுக்கு போட்டு இப்போ இது ஒரு வருஷம் ஆகும். இங்கே மேலெல்லாம் பார்க்கலாம், அது ஃபுல்லாக சவுக்கு தோப்பு தான். அதனால் நீங்கள் எந்த மர பயிர் வச்சாலும் சவுக்கையை வந்து ஊடு பயிராக வைக்கலாம். CH5 ரகத்தை நட்டிங்கன்னா அடுத்த வருஷம், அதாவது 24 மாதத்துலேருந்து 36 மாதத்துக்குள்ளே அறுவடை பண்ணிக்கலாம். தேக்கந்தோப்பு தேக்கந்தோப்பாகவே இருக்கும், அதை அப்புறம் எடுத்துக்கலாம். சவுக்கு விவசாயத்துக்காக உங்களுடன் அரியலூர் மாவட்டம் டீப்பழூர் ஒன்றியம், கிராமத்து பேர் நாயகனை பிரியா என்கின்ற கிராமத்திலிருந்து உங்களுடன் இயற்கை ஆர்வலர் ஆர். பசுபதி. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், செல்வமும் சேர்ந்து பெறுவோம். நன்றி, வணக்கம்.